ஹலோ ரிவான் திஸ் இஸ் அனிதா சக்தி ஒரு தாயும் நான்கு பிள்ளைகளும் எபிசோட் நம்பர் பதினேழு வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம் ஆ நம்ம நினைச்ச மாதிரியே நம்மளோட பிளான் பக்காவா போயிட்டு இருக்கு அதெல்லாம் வேணாம் உக்கார தம்பி இருக்கட்டும் இதுதான் அவங்களோட பானமா நம்ம பிளான்ல அவனுங்க தான் சிக்கி தவிக்க போறானுங்க முட்டா பசங்க நம்ம இந்த மல்பெரி தோட்டத்தை சீக்கிரம் விரிவுபடுத்தி மன்னனுக்கே தெரியாம ஆட்டையை போடணும் புரிஞ்சுதா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பீட்சாவோட அம்மா இருக்கும் போதே அந்த பீட்சா பையன் கண்டுபிடிச்சிருவானா அவன் கண்டுபிடிக்கிறானோ இல்லையோ அதுக்கு முன்னாடி இந்த முட்டாள் ஜனங்க மூலமா வர பணத்தை சுருட்டிக்கணும் புத்தி இருக்கும் போதே புழைச்சிக்கணும் தம்பி அதுக்கப்புறம் கிடைக்காது புரிஞ்சுதா வேற மக்கள் மல்பெரி தோட்டத்தை வச்சுட்டு அரிசிக்கு நம்ம கிட்டாதான் வந்து நின்று ஆகணும் நம்ம அவளண்டா இருக்கிறோம் தம்பி வந்தாதான் கொடுப்பேன் இந்தாயா நீ கேட்ட காசு அரிசி முட்டைய கொடு ஆ அப்படி எல்லாம் கொடுத்துட முடியாது அரிசி தங்கத்தை விட வசதியா இருக்குதா இப்ப நீங்க கொடுக்கற காசுல பத்தாது அஞ்சு கொடு அஞ்சா நேத்து நாலு என்ன என்ன நீ மாத்தி மாத்தி பேசுற நேத்து சமாச்சாரம் நேத்தோட இன்னைக்கு அஞ்சு டாலர் கொடுத்தா கொடு இல்லனா கிளம்ப அடுத்தவனுக்கு வழி விட சரி கொடுத்து தொலை ஆ சின்ன தம்பிக்கு மூட்டை எடுத்து கொடு தான் சீப்பா கிடைக்கும் வெளியில போட இன்னும் காஸ்ட்லி புரிஞ்சுதா கூட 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 போற போக்க பார்த்தா வீட்டு தான் போயிட்டோம் அந்த ஆள் பேச்சு கேட்டு மல்பரி தோட்டத்தை வச்சு இன்னைக்கு சோத்துக்கு சிங்கி அடிக்கிறோம் தான் ஏதோ உதவி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க நல்லா இருக்கணும் இங்க ஒரு வேலை சாப்பிடுறோன்னா அது தான் உங்களுக்கு எவ்ளோ நன்றி சொன்னாலும் பத்தாது பரவாயில்ல விடுங்க இனிமே என்ன செய்யறது யோசிப்போம் சரிங்கம்மா ஐயோ அம்மா சாப்பாடு தீந்துருச்சு இதுக்கப்புறம் கொடுக்க ஒண்ணுமே இல்ல கடையில இருந்தது கடைசியும் தீந்து போச்சா சரி பரவாயில்ல என்னோட வீட்டுல கொஞ்சோண்டு அரிசி இருக்கு அதை வச்சு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் வீட் பொட்டேட்டோஸ் வேணும்னா விண்டர் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும் இப்ப என்ன டார்லிங் நம்ம பண்றது அதுதான் எனக்கும் என்ன பண்றதுன்னு புரியல மகனே கங் நீங்க எங்க இருக்கீங்களா நீங்க எப்படிங்க நீ சொல்லலன்னா அம்மாக்கு தெரியாதா என்ன ஒரு பிள்ளையோட மனசை தாய் புரிஞ்சுக்கலாம் எப்படி இங்க நடக்கிற சுச்சுவேஷன் பத்தி எனக்கு தெரியும் மக்களுக்கு சாப்பாடு இல்ல என்னால முடிஞ்சது நான் கொண்டு வந்திருக்கேன் இப்போதைக்கு இதை வச்சு இருக்கிற நிலைமையை சமாளிங்க அதுக்கப்புறம் என்னன்னு பாத்துக்கலாம் யாருங்க எல்லாரும் கொஞ்சம் நகருங்க கன் ஃபேமிலி கன்னு நாங்க அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அரெஸ்டா எதுக்காக அரெஸ்ட் பண்ணணும் ஏன் இவர் அப்படி என்ன குத்த செஞ்சாரு எங்களுக்கு சரியான காரணத்தை சொல்லுங்க காரணமா கேக்குறீங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக செயல்பட்ட அரசு பண்ணாம தூக்கி மடியில வச்சுட்டு கொஞ்சம் வாங்களா அரசாங்கத்துக்கு எதிராக அவர் என்ன செயல்பட்டாரு கொஞ்சம் புரியிற மாதிரி சொல்றீங்களா அதனால உனக்கு வேற கலாம் சொல்லிட்டு முடியாது ஆபிஷியல் சொல்லிருக்காங்க நாங்க கண்டிப்பா இவனை அரெஸ்ட் பண்ணியே ஆவோம் என்ன அரசு பண்ண சொன்ன ஆபிஷியல் யாரு நான் தெரிஞ்சுக்கலாமா அதோ வராரு நீயே பார்த்து தெரிஞ்சுக்க சபா என்னடா இங்க ஒரே கூட்டமா இருக்க சொன்ன வேலை சீக்கிரம் முடிச்சிட்டு வந்து சேர மாட்டீங்க இங்க பார் உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்லி பீட்சா போட்டு ஆர்டர் பதில தெரிஞ்சுகிட்டாச்சா இதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்க இருக்கா என்ன இவனை அரஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படியெல்லாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக முடியாது எதுக்கு அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லுங்க ஏனா உன் பக்கத்துல இருக்கிற